திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகப்படுத்தி வச்சு உடனே அவர் பக்கத்துல திரும்பி அவரை கேட்டாரு, அப்படியா ஐயா என்ன வேலை பாக்குறீங்க? இவன் செத்தான். இவன் நாலரை கோடி பேருக்கும் நம்மளை தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன், நம்மளை தெரியாதவனும் உலகத்துல ஒருத்தர் இருக்கிறான்னு அவருக்கு அப்பதான் தெரியும். காரணம், அவருக்கு கவிதையை தவிர எடுத்த பேர் ஒன்றும் தெரியாது. என்னுடைய குருநாதர் எனக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தவர் பன்மொழி புலவர் அப்பாத்திர பிள்ளை ஒரு எண்ணூறு புத்தகம் எழுதியிருக்கார். எயிட் ஹண்ட்ரட் புக்ஸ் எழுதியிருக்கார். டை தமிழ்ல டிக்ஷனரி அவர் எழுதியிருக்கார், இங்கிலீஷ் டிக்ஷனரி எழுதியிருக்கார். இந்தியாவில் எத்தனை போர்க்களங்கள், தமிழ்நாட்டில் எத்தனை போர்க்களங்கள் எழுதியிருக்கார். அவ்வளவு தினம் எழுதிக்கிட்டே இருப்பார். அவரை கொண்டு போய் சிலோனுக்கு அனுப்புறதுக்காக ஏர்போர்ட்ல நிறுத்தினோம். அவர் ஒண்ணு ஏர்போர்ட் ஆபீசரை பார்த்து கேட்டார், கொழும்புக்கு போற பிளேன் எந்த பிளாட்ஃபாரத்துல நிக்கும்னாரு. அவன் சொன்னா எல்லாம் ஒரே பிளாட்ஃபார்ம்.